தம்மை விஸ்வகுரு என மார்த்தட்டிக் கொள்ளும் பிரதமர் மோடி தமிழக மீனவர்கள் இலங்கை அரசால் சிறைப்பிடிக்கும் விவகாரத்தில் மௌன குருவாக இருப்பது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த காலத்தில் திமுக செய்த பாவத்தால் தான் இலங்கை அரசால் இன்று தமிழ்நாட்டு மீனவர்கள் இன்னலுக்கு ஆளாகிறார்கள் என்று பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டினார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுதியுள்ள கடிதத்தில், நாட்டின் ஒரு பகுதியை மாநில அரசால் மற்றொரு நாட்டுக்கு வழங்க முடியும் என நம்பும் அளவுக்குத்தான் பிரதமர் அப்பாவியாக இருக்கிறாரா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். கச்சத்தீவை மீட்க கடந்த பத்து ஆண்டுகளில் பாஜக அரசு எடுத்த நடவடிக்கை என்ன என்றும், தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை அரசால் தொடர்ந்து சிறைபிடிக்கப்படுவதையும் சித்திரைக்கு சித்திரவதைக்கு ஆளாவதையும் பாஜக அரசு தடுத்து நிறுத்தாதது ஏன் என்றும், அவர்கள் இந்தியர்கள் இல்லையா என்றும் முதலமைச்சர் கேள்வி எழுப்பியுள்ளார். அதானி நிறுவனத்தின் வர்த்தக நலன்களுக்காக இலங்கை அரசுக்கு அழுத்தம் கொடுத்த பாஜக அரசு இந்திய மீனவர்களின் பாரம்பரிய உரிமைக்காக வாய் திறக்காதது ஏன் என்றும், படகுகளை பறிமுதல் செய்து நாட்டுடைமையாக்கிவிட்டதாக அறிவிக்கும் இலங்கை அரசை மத்திய அரசு வெளிப்படையாக கண்டிக்காதது ஏன் என்றும் வினவியுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இரண்டாவது முறையாக கைது செய்யப்படும் மீனவர்களுக்கு சிறை தண்டனை வழங்கும் நடைமுறை பாஜக ஆட்சி காலத்தில் ஏற்பட்டதுதான் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதை தடுக்க மத்திய அரசு என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு செய்து கொடுத்த சிறப்பு திட்டங்கள் என்ன என்றும், விஸ்வகுரு என தன்னை மார்த்தொட்டிக் கொள்ளும் பிரதமர் மோடி இந்த விவகாரத்தில் மௌன குருவாக இருப்பது ஏன் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் பாஜக அரசின் இயலாமையை மறைக்க திமுக மீது சேற்றை வாரி இறைக்கும் கபட நாடகத்தை தங்கள் மீனவர்கள் தோலுரிப்பார்கள் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.